iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம். iyarkaiye marundhu நேயர்களுக்கு சுருளிபுத்தூர் பாரம்பரிய வைத்தியர் ஆனந்த். இப்போ நம்ம மருதாணியை பற்றி ஒரு நல்ல தகவல் பார்ப்போம். என்னுடைய கையில் இருக்கிறது வந்து மருதாணி. இந்த மருதாணியை வந்து சித்தர்கள் வந்து லட்சுமியின் அம்சமாகவே சொல்கிறாங்க. இது வந்து மகாலட்சுமி இந்த செடியில் குடியிருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா இதனுடைய இலையை அரைச்சி கையில் வச்சோம் அப்படின்னா, எல்லாரும் வீட்டில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா இந்த இலையை அரைச்சி கையில் வைப்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் நடக்க போகுது, ஏதோ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்க போகுது அப்படின்னா இந்த மருதாணியை வந்து கையில் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மருதாணி கையில் கரைஞ்சி அந்த சிவப்பு நிறம் போகிறது வரைக்கும் அந்த வீட்டில் வேறு எந்த ஒரு துக்க நிகழ்வும் நடக்காது. சந்தோஷமான நிகழ்வு மட்டும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காகத்தான் இந்த மருதாணியை வந்து கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே மணப்பெண்ணுக்கு, கல்யாணம் முடிய போகிற புது மாப்பிள்ளைக்கு, அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரும் மருதாணியை கையில் வைக்கிறது வந்து ஒரு வழக்கமாகவே. வடநாட்டிலலாம் பார்த்திங்கன்னா மெஹந்தி அப்படின்னே ஒரு நாள் கொண்டாடுறாங்க. அது வந்து எந்த ஒரு சுபகாரியத்துக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே அவங்க இந்த நாளை கொண்டாடுறாங்க. இது வந்து இன்னொரு ஒரு நல்ல மருத்துவ தகவலும் இதை சொல்லுவோம். இதில் இந்த இலையை ஃப்ரெஷ்ஷாக ஒரு நூறு கிராம் எடுத்து ஒரு ஐம்பது கிராம் சாப்பாடுக்கு போடுற கல்லுப்பு, இது ரெண்டையும் அரைச்சி துவையல் மாதிரி கைக்கு மருதாணி வைக்கிற மாதிரியே மிக்சியில் அரைச்சி எடுத்து வெரிகோஸ் வெயின், காலில் இருக்கிற நரம்பு சுருளல் நோய், இதுக்கு வந்து தினமும் பத்து மாதிரி போடணும். மேலே ஒரு துணி கூட வச்சு டெய்லி கட்டலாம். ஒரு பத்து நாள் கட்டினாங்க அப்படின்னா அந்த காலில் நரம்பு சுருண்டு மேலே தெரிகிற அந்த நரம்பு எல்லாமே உள்ளே போயிடும். இது தொடர்ந்து செய்யும்போது ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். அந்த நரம்பில் இருக்கிற இரத்த நாளத்தில் உள்ள அடைப்புகள்லாம் தீரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மருதாணி காய் நிறையா இருக்குது. இந்த மருதாணி காயில் வந்து சதுர சதுரமாக டைமண்ட் மாதிரி ஒரு விதை இருக்கும். அதை பற்றிய விவரத்தை வந்து நம்ம பின்னாலே பார்ப்போம். அது என்ன அப்படின்னா, இது கூட இந்த மருதாணி காயில் உள்ள விதை, இந்த விதையை கலெக்ஷன் பண்ணி இது நாட்டு சாம்பிராணி கட்டி அதையும் நீங்கள் ரெண்டையும் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு சிரட்டையை வந்து நெருப்பாக கங்கா மாற்றி வீட்டில் வந்து அது ரெண்டையும் புகை போட்டிங்க அப்படின்னா மிகுந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீட்டில் வந்து செல்வம் பொங்கும் அப்படின்னே சித்தர்கள் சொல்கிறாங்க. இந்த மருதாணி விதைக்கு வந்து அப்படி ஒரு அற்புதமான பலன் இருக்குது. நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா மருதாணி விதை, நாய்க்கடுகு விதை, வெள்ளை கடுகு, சாம்பிராணி இது நாளையும் கலந்து தூபமாக போடுறப்ப அந்த இடத்துல மிகுந்த சுபிட்சம் இருக்கும், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க.
இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு தேவையான ஒரு அற்புதமான விஷயம் இது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சித்தா மருந்து கடையில் இது எல்லாமே கிடைக்கும், வாங்கி உபயோகப்படுத்துங்க.
ஐயா, ரொம்ப ரொம்ப மக்களுக்கு தேவையான அற்புதமான ஒரு மத்த மருத்துவ தகவல் சொல்லியிருக்கீங்க ஐயா. இந்த மருதாணி வைக்கிறதுனால ஆண் பெண் இருப்பாளருக்கும் ஏற்படக்கூடிய அந்த பித்தம் தனிது அப்படின்னு சொல்றாங்க.
பித்தம் தனியும், உடல் சூடு குறையும்.
சூடு குறையும்.
ஆமாம்,
அதனால பித்தம் உடம்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மருதாணி வைக்கலாமா?
வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம், எல்லாரும் வைக்கலாம்.
ஆண் பெண் இருப்பாளரும் வைக்கலாமா? ஐயா, இன்னைக்கு மெகதின்ற பேர்ல மாடல் மாடலாக வைக்கிறாங்க, அது சிறந்ததா இல்லை இந்த மருதாணி பச்சையே அரைச்சி பூசுறது சிறந்ததா?
ஆமாம், பச்சையாக அரைச்சி வைக்கிறதாயா மிகவும் சிறப்பு.
ஓகேங்கய்யா. ஐயா, இன்னைக்கு மக்களுக்கு தேவையான அற்புதமான தகவல் சொல்லியிருக்கீங்கய்யா. நன்றிங்கய்யா.
நன்றியா.